வணக்கங்க. நான் அபுதாபிக்கு வரேன்னு சொல்லியிருந்தேன். அபுதாபியில் 5ஆம் தேதி அக்டோபர் ஈவெண்ட்டு, 2ஆம் தேதியிலேருந்து அங்கே இருப்பேன். என்னை சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க டெஃபினட்டாக ஈவெண்ட்டுக்கு வாங்க. நம்பர் ஆஃப் சீட்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. சீக்கிரமாக உங்கள் சீட்டை புக் பண்ணுங்கள். ஃபர்தராக உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் என்னோடய அபுதாபி ப்ரோக்ராம் பற்றி தெரியும்னா கீழே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், இமெயில் ஐடி கொடுத்துருக்கேன். இதில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா எங்கள் டீம் இன்னும் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி அக்டோபர் 2ஆம் தேதி. உங்கள் எல்லாருக்கும் என் சார்பாகவும் என் டீம் சார்பாகவும் ஹாப்பி காந்தி ஜெயந்தி. இன்றைக்கி நம்ம இது மாதிரி ஒரு நல்ல பொசிஷனில் இருந்து மார்க்கெட்டில் எப்படி பணம் சம்பாதிக்கலாங்கிறத பற்றி பேசுகிறோன்னா இது காந்தி கோட்டை பிக்சர். இன்றைக்கி எல்லாரும் காந்தியை நன்றியோடு நினைப்போம். இன்றைக்கி மார்க்கெட் லீவு. ஆனால் உலகத்துலேயும் இந்தியாவிலையும் பல இம்பார்ட்டண்ட் டெவலப்மெண்ட்ஸ் இருக்குது. அது வருங்காலத்தில் மார்க்கெட்டை டெஃபினட்டாக எஃபெக்ட் ஆகும். ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட்டு, இஸ்ரேல் மேலே ஈரான் தாக்குதல் பண்ணியிருக்கு. ஒரு 2 ஹவர் தாக்குதல். அயன் டோம் அப்படின்னு இஸ்ரேலை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு அமெரிக்கா ஒரு ஆன்டி மிசைல் ஷீல்டு ஒன்று டிப்ளாய் பண்ணியிருந்தாங்க. But in spite of that பல இடத்துல ஈரானியன் மிசைல்ஸ் இஸ்ரேலில் அடிச்சிருக்கு. எஸ்பெஷலி அவங்க F-35யும் மொசாத் பில்டிங்லேயும் அடிபட்டிருக்கு. இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தற்காப்புக்கு நாங்கள் திரும்பி பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஏன்னா ஹிஸ்புல்லாவோட லீடர் நசரல்லாவும் ஹமாஸையும் இஸ்ரேல் பயங்கரமாக தாக்கினதுக்கு இது பதிலடி. 2 ஹவருக்கு கண்டினியூஸாக மிசைல்ஸ் போட்டுகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறுத்தியிருக்கு. இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தக்க சமயத்தில் நாங்கள் திரும்பி பதிலடி கொடுப்போம் அப்படின்னு. இதனால என்ன டெவலப்மெண்ட் மார்க்கெட்டில் அப்படின்னு பார்க்கலாம். கச்சா எண்ணெய் விலை 4% ஏறி இருக்கு. இருந்தாலும் $73 ஒரு பேரலில் தான் இருக்குது. தங்கம் $2685 அவுன்ஸுக்கு திரும்பி பவுன்ஸ் பேக் ஆயிடுச்சு. $2700ங்கிறது ஆல் டைம் ஹை. தங்கம் இன்னைக்கு இந்தியன் மார்க்கெட் க்ளோஸ்டாக இருந்தாலும் இன்னைக்கு நைட்டில் ஏதாவது ஒரு பெரிய டெவலப்மெண்ட் இல்லைன்னா நாளைக்கு தங்கம் திரும்பி அந்த 30 ரூபா லாஸாக திரும்பி ரேட்டை ரீடேக் பண்ணி 7080 to 7100 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதோட ஜிஎஸ்டி மேக்கிங் சார்ஜஸ்லாம் சேர்த்திங்கன்னா 7800 ரூபாய்க்கு மேலே போயிடும். தங்கம் வந்து ஒரு 3 வருஷத்தில் 4500 ரூபாலேருந்து ஆல்மோஸ்ட் 7700 ரூபா வரைக்கும் வந்துருச்சு. ஸோ 3500 ஆல்மோஸ்ட். இதில் 24 கேரட் கோல்டை சொல்கிறேன்னா 3500 ருபீஸ் உங்களுக்கு கெயின் ஆயிருக்கு. இது இன்னும் கெயின் கண்டினியூ ஆகும். நான் சொன்ன மாதிரி இந்த வாருங்கிறது அன்எக்ஸ்பெக்டட். இந்த வாரம் ரேட் கட்டும் சேர்ந்து இன்னும் மார்க்கெட்டை புஷ் பண்ணுங்கிறது என்னோட கருத்து. ஸோ இதுதான் மெயின் டெவலப்மெண்ட் மார்க்கெட்டில். நேற்று எல்லா பெரிய இண்டைசஸும் அமெரிக்காவில் கீழே விழுந்தது. S&P 500 பெருசாக விழுந்தது. நாஸ்டாக் அதோட பெருசாக விழுந்தது.
டவ் மார்ஜினலாக விழுந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து மார்க்கெட் நைட்டில் திரும்பி விழத்துக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது, அன்லஸ் வேறு ஏதாவது டெவலப்மெண்ட் வந்ததுன்னா தவிர. அதனால் மார்க்கெட் நாளைக்கு கரெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நேற்று சடனாக ஈவினிங்கில் மார்க்கெட் விழுந்ததுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கார்த்தால தெளிவாயிடுச்சு. இந்தியாவில் வந்து செபி வந்து ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் மார்க்கெட்டை டைட்டன் பண்ணுறதுக்கு செவ்ரல் ரெகுலேஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. நம்பர் ஆஃப் வீக்லி எக்ஸ்பைரி ஆப்ஷன்ஸை ஒன்று ஆக்கிட்டாங்க, மார்ஜின் சைஸை ட்ரிபிள் ஆக்கிட்டாங்க. அப்புறம் புரோக்கர் எப்படலாம் கொடுக்கலாங்கிறத டைட்டன் பண்ணிட்டாங்க. ஒரு 5-6 ஸ்டெப் எடுத்திருக்காங்க. அது எல்லாமே ஏப்ரலுக்குள்ளே ஃபுல்லாக ட்ரிகர் ஆகிடும். நவம்பரில் ஆரம்பித்து ஏப்ரலில் கம்ப்ளீட்டாக ட்ரிகர் ஆகிடும். அதனால் எல்லா புரோக்கர்ஸும் என்ன சொல்கிறாங்கன்னா, 20லேருந்து 25% வால்யூம் குறையும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த எம்எஃப் லைட் அப்படிங்கிறத நேற்று சொன்ன ப்ராடக்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அன்லிஸ்டட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் இவங்க இன்வெஸ்ட் பண்ண முடியாது, எல்லாமே லிஸ்டட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் தான் இருக்க முடியும். ரெண்டாவது, 25%க்கு மேலே டெரிவேட்டிவ் எக்ஸ்போஷர் இருக்க முடியாது. சப்போஸ் 100 கோடி ரூபா அவங்க டோட்டலாக ஃபண்டு கலெக்ட் பண்ணாங்கன்னா 25 கோடி தான் இதில் இருக்க முடியும், டெரிவேட்டிவ்ஸ் ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸில். 75% ஸ்டாக் ஆர் கேஷில் தான் இருக்கணும், இல்லாட்டா பாண்டில் தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராடக்டை பல பேர் welcome பண்ணியிருக்காங்க. என்னோட கருத்து, இது மாதிரி ப்ராடக்டை அவாய்ட் பண்ணுறது பெட்டர். லாங் டேர்மில் மேனேஜ்மெண்ட் ஃபீயை சேர்த்திங்கன்னா இது பெருசாக ரிட்டர்ன் கொடுக்காது. இது என்னோட பர்சனல் கருத்து. டாக்டர் ரெட்டி என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம ஆல்ரெடி ஹேலியாஸ்னு ஒரு கம்பெனிகிட்ட நிக்கட்டான் தெரப்பியோட கம்பெனியை வாங்க போகிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். டாக்டர் ரெட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் அந்த கம்பெனியை டேக் ஓவர் பண்ணதை பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. டாக்டர் ரெட்டியில் ஒரு கார்ப்பரேட் ஆக்ஷன் இருக்குது. ஆல்ரெடி வந்து நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் கம்மியாக இருக்கிறதுனால வேல்யூ ரொம்ப ஹையாக இருக்குது. 90 to 20 times earnings தான் அது டிஸ்கவுண்ட் ஆகிட்டுருக்கு. அதனால் இது 5 ஷேராக அரைச்சா தங்கமயில் பவுன்ஸ் ஆன மாதிரி ஒரு பவுன்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கை நம்ம கன்சிடர் பண்ணுறதுல தப்பே இல்லை. அடுத்தது ஐடிஎஃப்சி பேங்கை பற்றி ஒரு செய்தி. வைத்தியநாதன் என்ன சொல்லியிருக்காருன்னா, 2 புது இண்டிபெண்ட் டைரக்டர்ஸ் கொண்டு வந்திருக்காரு. பங்கஜம் ஸ்ரீதேவின்னு ஒரு லேடி, அவங்க காமன்வெல்த் பேங்க் ஆஃப் ஆஸ்திரேலியாவை வந்து இந்தியா பிரான்ச்சில் மேனேஜிங் டைரக்டராக இருந்தவங்க, 24 வருஷம் பேங்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க. அவங்க இண்டிபெண்ட் டைரக்டராக சேர்றாங்க. அதே மாதிரி பன்சாலின்னு ஒருத்தர் சேர்றாரு, அவர் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டு. கோத்தக் அண்ட் அதர் பேங்க்ஸில் வந்து 23 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவர். அவர் 2 பேரும் இண்டிபெண்ட் டைரக்டராக சேர்ந்து பேங்கை கைட் பண்ணுவாங்க அப்படின்னு சிஇஓ வைத்தியநாதன் சொல்லியிருக்கார். அடுத்த 3 வருஷத்துக்கு டெஃபினட்டாக வைத்தியநாதன் இருக்க போகிறாரு. ஆல்ரெடி அண்டர் வேல்யூடாக இருக்குது. இப்போ அக்டோபர் 10க்கு அப்புறம் என்ன ஆகும்னா, இந்த ரெண்டும் மர்ஜானோன்னா லிக்விடிட்டி இந்த ஸ்டாக்லேயே ஏறும். நிறைய செல்லிங் ப்ரெஷர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 70 கீழே கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம இதை டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாங்கிறது என்னோட கருத்து. அல்ட்ராடெக் சிமெண்ட்டில் ஒரு செய்தி. அல்ட்ராடெக் சிமெண்ட் வந்து 220 மில்லியன் டன்ஸுக்கு மேலே ப்ரொடக்ஷனுக்கு போயிடும். இந்த 220 மில்லியன் டன் ப்ரொடக்ஷனில் வந்து தாண்டினோன்னா இந்த வருஷத்தில் அமெரிக்காவோட டோட்டல் சிமெண்ட் மேனுஃபேக்சரோட இந்த சிங்கிள் கம்பெனி ஜாஸ்தி மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறது. இன்னும் சில வருஷத்தில் யூரோப்பையும் சர்பாஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு செய்தி சொல்லுது. அப்போ இது வந்து ஒரு பெரிய ஜெயண்ட் கம்பெனியாக இருக்கும். இதை நம்ம கேசவராம் மூலமாக ஒரு ஆர்பிட்ராஜ் ஆப்பர்ச்சுனிட்டியில் கன்சிடர் பண்ணோம். இது கமாடிட்டி, இதில் பிராண்டுக்கு பெருசான வேலை கிடையாது. ஸோ இந்த கம்பெனி வந்து இந்தியா சிமெண்ட்ஸை வாங்கியிருக்கு. பட் இந்தியா சிமெண்ட்ஸில் வந்து சிஎஸ்கே இவங்க கையில் இல்லை, சிஎஸ்கே ஒன்றும் ஃபேமிலி கையில் தான் இருக்குது. அதனால் இதை வாங்கினா சிஎஸ்கே கிடைக்கும்னு தப்பாக கேல்குலேட் பண்ணாதீங்க. சிஎஸ்கே இவங்கள்ட்ட கிடையாது. பட் இந்தியா சிமெண்ட்ஸ் கம்ப்ளீட்டாக இவங்க கைக்கு கைமாறி போயிடும், அதில் சந்தேகமே கிடையாது. ஃபோர் வீலர் சேல்ஸ் வந்திருக்கு, ரொம்ப டிசப்பாயிண்டிங்கான நம்பர்ஸ். டாட்டாவில் டோட்டலாக 19% போன குவார்ட்டருக்கும் இந்த குவார்ட்டருக்கும் கம்மியாக இருக்குது. பட் இந்த ஃபால் வந்து மெயினாக வந்து கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸில் இருக்குது. டாட்டாஸில் ஹெவி கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ்லேயும் ஃபால் இருக்குது, ஸ்மால் கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ்லேயும் ஃபால் இருக்குது. இது வந்து எக்ஸ்பெக்டட் லைன்ஸ். நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு எக்கானமி நல்லா போகலங்கிறது தெளிவாக இதுலேருந்து தெரியுது. அதே மாதிரி அசோக் லேலண்ட் சேல்ஸும் இறங்கியிருக்கு. ஸோ கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸில் ரெண்டு பெரிய பிளேயராக இருக்கிற டாட்டாஸும் சரி, அசோக் லேலண்ட்லேயும் சரி சேல்ஸ் கம்மியாக இருக்குது. பேசஞ்சர்ஸ் காரில் போன குவார்ட்டருக்கும் இந்த குவார்ட்டருக்கும் டாட்டாஸில் 3% வாகன் சேல்ஸில் ஏறி இருக்கிறதா நியூஸ் வந்திருக்கு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கர்வுக்கு நிறைய என்கொயரி இருக்குது, கர்வோட சேல்ஸு எங்களில் இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்கும், high and Nexon sales improvement கொடுக்கும். மாருதி ஓவரால் நம்பர்ஸ் 3% ஏறி இருந்தாலும் இந்தியாவில் சேல்ஸ் கம்மியாக இருக்குது. அதே மாதிரி ஆல்டோ அண்ட் கே அண்ட் சின்ன ஸ்மால் கார் சேல்ஸு போன வருஷத்தோட 200 நம்பர் எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. பெரிய சுகம் ஒன்றும் இல்லை. ஓவராலாக பார்த்தீங்கன்னா மாருதியோட சேல்ஸ் இந்தியாவில் கம்மியாக இருக்குது, எக்ஸ்போர்ட்ஸ் கொஞ்சம் தூக்கி விட்டுருக்கு. எந்த கம்பெனியோட சேல்ஸ் சூப்பராக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டொயோட்டாவோட சேல்ஸு சூப்பராக இருந்தது, எக்ஸ்ட்ராடினரியாக இருந்தது, 24% ஏறி இருக்குது. அதனால் டொயோட்டா வந்து நம்ம இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் ரெகுலராக கன்சிடர் பண்ணிகிட்ருக்கோம், குளோபல் மார்க்கெட்டில் கன்சிடர் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளுக்கு அதனால் நல்ல செய்தி அது. மோட்டார் சைக்கிள்ஸ் அண்ட் டூ வீலர்ஸில் ஹீரோ மோட்டார்ஸோட சேல் 19% ஏறி இருக்குது. பட் இது எல்லாமே வந்து ஹோல்சேல் சேல்ஸ். எக்ஸ்போர்ட்ஸ் 20,000 யூனிட் தான் பண்ணியிருக்காங்க. பஜாஜில் ஓவராலாக நம்பர்ஸ் ஏறி இருக்குது. இங்கே ஹோல்சேல் சேல்ஸும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, எக்ஸ்போர்ட் மார்க்கெட்லேயும் ஒரு ரிகவரி இருக்குது. ஆனால் இன்னொரு பெரிய செய்தி என்னென்னா, அவங்க வந்து month on month electric scooter மார்க்கெட்லேயும் electric three wheeler மார்க்கெட்லேயும் பயங்கர ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகிட்டு இருக்காங்க. இதை பற்றி ஒரு பெரிய ஆர்டிக்கல் வந்திருக்கு, அதை நான் இங்கே போடுறேன். பட் இந்த ஆர்டிக்கலில் இருக்கிற செய்தியை உங்கள்கிட்ட நான் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்கேன். இது மாதிரி பஜாஜ் அண்ட் டிவிஎஸ் இந்த மெயின் மார்க்கெட்டை முழுங்கிடுவாங்க, ஹீரோவும் இதில் சேர்ந்துப்பாங்க.
ஏத்தரை அட் சம்டைம்ஸ் ஸ்ட்ராங்குலேட் பண்ணிடுவாங்கன்னு. ஸோ ஏத்தர், டிவிஎஸ் அண்ட் பஜாஜ் இந்த மார்க்கெட்டை டாமினேட் பண்ணுவாங்க. டிவிஎஸோட பொசிஷன் நம்பர் 3க்கு இறங்கிடுச்சு. ஏன்னா அவங்கள்ட்ட சப் 1 லேக் ஸ்கூட்டர் இல்லை. சப் 1 லேக் ஸ்கூட்டர் வந்ததுன்னா அவங்க கேப்சர் பண்ணிடுவாங்க. ஓலாவோட சேல்ஸு இறங்கிட்டே போகுது. 50% இருந்த மார்க்கெட் ஷேர் இப்போ 25% ஆகிடுச்சு. ஏப்ரலில் 50% இருந்தது, செப்டம்பர் வரத்துக்குள்ளே 25% ஆகிடுச்சு. இன்னும் ரேப்பிடாக இறங்கும். அவங்களோட சர்வீஸ் ரொம்ப மோசமாக இருக்குதுன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. இன்னும் ஹோண்டா இன்னொரு பெரிய பிளேயர், எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸில் இறங்கலை. அவங்களும் இறங்கினாங்கன்னா இன்னும் மார்க்கெட் காம்படிட்டிவ் ஆகிடும். அதனால் ஓலா சர்வைவ் ஆகிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதம் வந்து ஸ்விக்கி அண்ட் ஹூண்டாயோட ஐபிஓ வரும். மார்க்கெட்டில் ஹெவி ப்ரெஷர் இருக்கும். அதே சமயத்தில் இந்த செபியோட டெரிவேட்டிவ்ஸ் கான்ட்ராக்ட் பண்ண சேஞ்சஸ்ஸு மெதுவாக இந்த மந்த் எண்ட்லேருந்து வரும். அது ஒன்று ஒன்றா எக்ஸ்பைரி வர வர வரும். அதனால் மார்க்கெட் டெப்பிடாக இருக்கும். வால்யூம் கம்ப்ளீட்டாக குறையாட்டாலும் 20லேருந்து 30% வால்யூம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு பல எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இந்த நியூஸ் வாரும் சரி, அதுக்கப்புறமா இந்த குளோபல் ஈஸிங்கும் சரி, நம்மளோட கோல்டுக்கு நல்ல opportunity. Gold 22 carat gold sales குறையும். ஏன்னா 40,000 ரூபா சம்பளம் வாங்குறவங்க கூட 10 கிராம் கோல்டு கூட வாங்குறது ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அன்லஸ் அவங்க முன்னாடியே சேர்த்து வச்சுருந்தா கோல்டு வாங்குறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும். மக்கள் வந்து 18, 16, 9 கேரட் கோல்டு வரைக்கும் போவாங்க. அதனால தான் ஹால்மார்க்குங்கிறது அந்த இடத்துல ஃபேமஸ் ஆகிருக்கு. மக்கள் கோல்டை வந்து எமர்ஜென்சி கேஷாக யூஸ் பண்ணுவாங்கன்னு நான் சொன்னதும் உண்மையாயிடுச்சு. நேற்று நான் சொன்ன மாதிரி எல்லோ ஃபீவர் அப்படின்னு ஆர்பிஐயே சொல்லிடுச்சு. ஓவராலாக நம்ம ஸ்ட்ராட்டஜி இந்த மார்க்கெட்டில் கரெக்டாக இருந்திருக்கு. நம்மளுக்கு பல விதத்தில் லாபகரமாக இருக்குது. அதனால் அந்த ஸ்ட்ராட்டஜியை அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஸ்ட்ராட்டஜியை மாற்றுற மாதிரி எந்த டெவலப்மெண்ட்டும் இல்லை. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.